ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கண்ணீரால எழுதப்பட்ட கதை இப்போ வரலாறா மாறி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல முதல் மகளிர் உலக கோப்பை தொடங்கப்பட்ட போது இந்தியா அப்படிங்கிற டீமே இல்லை. ஆனா இன்னைக்கு அதே உலக கோப்பை இந்தியா கிட்ட இருக்கு. மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்காங்க இந்திய பெண்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல உலக கோப்பை தொடங்கினப்போ பொருளாதார தட்டுப்பாடுனாலையும் பெண்களுக்கு எதிரான கட்டுப்பாடுகள்னாலையும் இந்தியாவால முதல் உலக கோப்பையில விளையாட முடியல. அதுக்கப்புறம் உலக கோப்பை போட்டியில விளையாடியும் பெருசா இந்தியாவால சாதிக்க முடியல. மித்தாலி ராஜ், ஸ்மிருதி மந்தானா அப்படின்னு எவ்வளவோ திறமை மிக்க வீராங்கனைகள் இருந்தாலும் அவங்களோட தனித்திறமை தான் உலகத்துக்கு தெரிஞ்சதே தவிர இந்தியாவுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல. ஆனா இப்போ அந்த கதையெல்லாம் முடிவுக்கு வந்திருக்கு. இந்தியா உலக வரலாற்றிலேயே முதல் ஒரு நாள் மகளிர் உலக கோப்பையை கைப்பற்றி இருக்காங்க. இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் நடந்த ஒரு நாள் மகளிர் உலக கோப்பை இறுதிப் போட்டியில முதலில் பேட்டிங் ஆடின இந்திய அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்கள் எடுத்திருக்காங்க. அதை எதிர்கொண்டு ஆடின தென்னாப்பிரிக்க அணிக்கு ஆரம்பம் முதலே சரியா அமையல அப்படின்னே சொல்லலாம். இறுதியா இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு தென்னாப்பிரிக்காவை ஆல் அவுட் பண்ணி கோப்பையை கைப்பற்றி இருக்காங்க இந்தியா. இந்த வெற்றியை கொண்டாடின காணொலிகள் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வெற்றியை பெருமைப்படுத்தும் விதமா பிசிசிஐ ஐம்பத்தோரு கோடி பரிசும் அறிவிச்சிருக்காங்க. இந்த போட்டியை பார்க்க வந்த ரோஹித் சர்மா கொடுத்த ரியாக்ஷனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பையை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க நெட்டிசன்கள். இதை பத்தின உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.